அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து காணொலி மூலயமா எடப்பாடி பழனிசாமி எல்லா கட்சி நிர்வாகிகளோட ஒட்டு கட்சிக்கு தேர்தலை களத்தை சந்திங்கன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டார். கூட்டணிக்காக நாங்கள் யாரோடவும் காத்திருக்கவில்லைன்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் பணி போடுறதுன்னு இருக்கு. திரைமறைவாக பிஜேபி அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கு. திமுகவை மிரட்டல் பாணியில் பகிரங்கமாக எல்லாரையும். அதில் ஒரு மூணு நாலு நாளாக அமலாக்கத்துறை வந்து நம்ம அரசாங்கத்தினுடைய டாஸ்மார்க்கினுடைய தலைமை அலுவலகத்தில் ரைடு பூந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது செந்தில் பாலாஜியை உள்ள தள்ளி லாக் பண்ணால் ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூர் பெல்ட்டில் கவுண்டருங்க பெல்ட்டில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வெளியே இருந்தால் கஷ்டம், மீண்டும் அவரை உள்ள தள்ளணும்னு ஒரு முயற்சி. எம்பிக்களில் ஜெகத்ரட்சகனை முதல்ல கை முதல்ல ஜெகத்ரட்சகனை கை வைக்கணும்னு ஒரு முயற்சி. இதுக்கு நடுப்புற அண்ணன் நேருவை கையை வைக்கணும்னு ஒரு முயற்சி. இதில் வந்து டாஸ்மார்க்கில் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே மிஸ் ஆப்ரேஷன் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று ரெடி பண்ணி தாக்கல் பண்ணி நம்பர் டூ அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இது மதுபான கடைகள்லாம் ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு முப்பது ரூபாய்க்கு பாட்டில் வாங்கி நூற்றி முப்பது ரூபாய்க்கு அரசாங்கம் விற்குதான், நூறுரூவா ஒரு பாட்டிலுக்கு லாபம் சம்பாதிக்குதான் அப்படின்னு பல கோடிக்கணக்கான ரூபாய்ங்களை வந்து நம்பர் டூ அக்கௌண்ட்டாக செந்தில் பாலாஜி ஒரு விஞ்ஞான இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரு மூணு வருஷத்தில் பெரிய ஊழல் பட்டியலே ஒன்று தயார் பண்ணி ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் தான் தமிழ்நாடு காவல்துறை பண்ணும். ஒருத்தரை காலி பண்ணுன்னா அதையும் மிஞ்சி இப்போது அமலாக்கத்துறை எடுத்துட்டாங்க அந்த கோப்பை. செந்தில் பாலாஜியும் முடிவு பண்ணிட்டாங்க, தாலி கட்டுறதுக்கு நாள் நிச்சயதார்த்தம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னைக்கு தாலி கட்டுவாங்கன்னு தெரியாது. நேரு அமைச்சர், செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன் இவங்க மூணு பேருக்கு நெருக்கடி முதல்ல கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. விரைவில் அமலாக்கத்துறை வந்து எந்த ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கை வைக்குதா விடிகால் நாலு மணிக்கு கை வைக்குதான்னு தெரில. இவங்க மூணு பேர் வீட்டில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். குறுகிய காலத்தில் திமுகவுக்கு ஷாக் கொடுக்குற ஒரு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் அஞ்சாவது திமுகன்றது தெரிய வரும்.